Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா ஆவணங்களில் உங்களுக்கு பிழை இருக்குது, பத்திரத்தில் உள்ள அளவு வந்து வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் தமிழக வருவாய்த்துறைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில பல கோரிக்கைகள்லாம் விடுத்திருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வருவாய்த்துறையிலேருந்து பெறக்கூடிய பட்டாவாக இருக்கட்டும், அதே மாதிரி பதிவுத்துறையிலேருந்து பெறக்கூடிய பத்திரமா இருக்கட்டும், ஸோ இதில் பிழைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து கோரிக்கைகளை வளர்த்துருக்கு. அதை பற்றி இதில் பார்க்க போகிறோம். பட்டா உள்ளிட்ட ஆவணங்களில் நிறைய பிழைகள் உள்ளதாகவும் இதனை உடனடியாக சரி செய்யவும் பிழைகளை திருத்தவும் தமிழக வருவாய் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வலித்துள்ளது. வீடு நிலம் வாங்குவோர் தங்களது பட்டாவை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும். நிலத்தின் உரிமையாளரின் பெயர், சர்வேயின் நில வகை மற்றும் நில அமைந்துள்ள பகுதி போன்ற விவரங்கள் இந்த பட்டாவில் இருக்கும். இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஸோ நம்ம ஒரு வீடோ நிலமோ வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து பட்டா கொடுப்பாங்க. ஸோ அந்த பட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் பெயர், சர்வே நம்பரு, நில வகை என்ன, ரைத்து வரி நிலமா அந்த மாதிரி இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா நிலம் அமைந்துள்ள பகுதி எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விவரமுமே இந்த பட்டாவில் இருக்கும். ஸோ எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிழை இல்லாத பட்டா வச்சிருக்கணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுவோம். ஆனால் ஒரு ரெண்டு தட்டச்சு பிழைகள் இருந்தாலும் அதை உடனடியாக வந்து நம்ம சரி செய்யணும். அந்த நேரத்தில் நம்ம இதுக்கு சிக்கல் வராமல் இருக்கலாம். ஆனால் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கான இடர்பாடுகள் வரும் அப்படிங்கிறாங்க. எனவே சார்பதிவாளர் அலுவலகத்தில் உள்ள இந்த பிழையையும் குறைந்தபட்ச கட்டணத்தில் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் ஏற்கனவே உங்களுக்கு ஆவணம் தயார் செய்தவர்கள்தான் அந்த பிழையை திருத்த வேண்டும். இதற்காக பிழை திருத்த பத்திரம், அதாவது ரெக்டிஃபிகேஷன் டீட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஆவணம் தயார் செய்தவர் தான் இந்த பிழையை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பத்திரம் மற்றும் பட்டாக்கள் உள்ள பிழை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். பத்திரப்பதிவு பணிகள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் பட்டாக்களின் பிழைகளை சரி செய்ய விண்ணப்பித்தால் அதனை வருவாய்த்துறையில் கிடப்பில் போடப்படுவதாகவும் இதனால் கட்டுமான திட்ட அனுமதி பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. ஸோ அதாவது இப்போ எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஆன்லைனில் கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பத்திரப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பட்டாவில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆன்லைனில் விண்ணப்பிச்சோம் அப்படின்னா அதை வருவாய்த்துறையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசு அதிகாரிகள்லாம் வந்து கிடப்பில் போட்டுறாங்க. இதனால் பார்த்திங்கன்னா கட்டுமான திட்ட அனுமதி பணிகள்லாம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புகார்கள் எழுந்துள்ளது. ஸோ அதாவது பத்திரம் மற்றும் பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் கணினியில் உள்ளீடு செய்யப்படும் நிலையில் பரப்பளவு, பெயர் போன்றவற்றில் வித்தியாசம் இருந்தால் சம்பந்தப்பட்ட விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். இந்த பிழைகளை சரி செய்தால் மட்டுமே விண்ணப்பத்தை கணினி ஏற்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம ஏதாவது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டாவோ பத்திரமோ இதெல்லாம் வந்து ஆன்லைனில் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்படி ரிஜிஸ்டர் பண்ண நேரத்தில் அதோட பரப்பளவோ அல்லது பெயரோ இந்த மாதிரி ஏதாவது அவங்க மாற்றி போட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கணினி வழியில் தான் வந்து சரி செய்ய முடியும். கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் கடந்த சில வருடங்களாகவே பட்டாக்களில் பரப்பளவு உள்ளிட்ட விவரங்கள் பிழை இருப்பதால் அதனை திருத்தம் செய்யக்கோரி பொதுமக்கள் விண்ணப்பித்தால் பெரும்பாலான வருவாய் கோட்டாட்சியர்கள் வேலைப்பளுவை காரணம் காட்டி இதனை கிடப்பில் போடுகின்றனர். ஸோ அதாவது நம்ம கொடுக்குற அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியர்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு காரணம் காட்டி அவங்க வந்து கிடப்பில் போட்டுறாங்க. எனவே பட்டா பிழைகளை சரி செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று தமிழக வீடு மற்றும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவோர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் பி மணிசங்கர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஸோ இதுக்கு தனி வெப்சைட் வேணும் அப்படிங்கிறாங்க. அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, ஓய்வு பெற்ற மாவட்ட வருவாய் அலுவலர் எஸ் தர்மராஜன் ஒரு சேனலுக்கு பேட்டி அளித்திருந்தார். அதில் பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் டிஜிட்டல் முறைக்கு மாறிய பிறகு பிழைகள் தொடர்பான புகார்கள் அதிகரித்துள்ளது. ஸோ இப்போது டிஜிட்டல் முறைக்கு மாற்றங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பட்டாவோ பத்திரமோ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய பிழைகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அறுபது சதவீத பட்டாக்களில் பிழை இருப்பதாக தெரிய வந்துள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் வந்து இதுக்கு பிழை வந்து அதிகமாக இருக்குது இப்போது ஆன்லைனில் டிஜிட்டலில் கொண்டு வந்தங்காட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்த பரிமாற்றம், வங்கி கடன், கட்டட அனுமதி போன்ற விஷயங்களுக்கு செல்வோர் மட்டுமே புகார் செய்கிறார்கள். இது தவிர மற்றவர்களுக்கு இப்படி பிழைகள் இருப்பதே வந்து தெரியறதில்லை. அதாவது அவங்க வந்து ஏதாவது ஒரு பட்டாவோ பத்திரமோ வாங்கிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஏதாவது வங்கி கடனுக்கு போகிறாங்க அல்லது கட்டட அனுமதி பெறுறாங்க. ஸோ அடுத்தடுத்த டிரான்சாக்ஷனுக்கு அதை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ மட்டும்தான் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி பிழைகள்லாம் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணியாச்சா, பட்டா வாங்கியாச்சா, அதை கொண்டு போய் வீட்டில் வச்சோம் அப்படின்னா அதை வந்து எதுவுமே கண்டுக்கிறதில்ல. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அதில் பிழை இருக்கிறதே வந்து தெரியறதில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா வங்கி கடனாக, கட்டட அனுமதி, டிரான்சாக்ஷன் பரிமாற்றம், ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா அறுபது சதவீத பட்டாக்களில் பிழை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே ஏற்கனவே ஒரு வெப்சைட்டை உருவாக்கி வருவாய்த்துறையிடம் உள்ள பட்டா விவரங்களை வெளியிட வேண்டும். பிழையான பட்டாக்கள் தொடர்பான சரியான விவரங்களுக்கான ஆதாரங்களை பொதுமக்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் பிழை திருத்தும் பணிகளை மேற்கொண்டால் எளிதில் தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற மாவட்ட வருவாய் அலுவலர் எஸ் தர்மராஜன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.